அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சியின் ஆயிரத்தி அறுபத்தி எட்டாவது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கப்படாத ஒரு ஒரு நிகழ்ச்சி திருக்குறள் சோ பத்மநாபன் ஐயா அவர்கள் அவர்களுடைய உணர்ச்சிகளின் ஊர்வலம் என்ற நூல் சிறப்பாக வெளியிடப்பட்டது. அவர்கள் புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சிக்கு ஆயிரம் ரூபாய் நன்கொடை அளித்தார்கள். அடுத்து தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்தார்கள். இவர்கள் இருவருக்கும் புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் கலையரசன் அவர்கள் வரவேற்பை வரவேற்புரை சிறப்பாக நிகழ்த்தினார்கள். அடுத்து தலைமை உரை ஆற்றிய மீனாட்சி சுந்தர ஐயா பல வரலாற்று தகவல்களை இங்கே சொன்னார்கள். நல்ல மிகவும் சிறப்பான உரையாக இருந்தது. நேரம் கருதி அதை அதிகமாக விவரமாக சொல்லவில்லை. அடுத்தது சிறப்புரையில் பிச்சை வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் இந்த பகைத்திறன் திறம் தெரிதல் மன்னர்களுக்காக சொல்லப்பட்டதாக தெரிகிறது என்று குறிப்பிட்டார்கள். அவங்க வந்து சொல்லேர் உழவர் வில்லேர் உழவர் அப்படிங்கிறத பற்றியான அதற்கான விளக்கங்கள் அளித்தார்கள். சொல்லேர் உழவர் பகை கொள்ளற்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. பகை தவிர்க்க முடியாதது, புகையாக இருப்பதை நெருப்பாக மாற்றாமல் இருப்பதே அறிவுடைமை சிறப்பானது என்று குறிப்பிட்டார்கள். இரண்டு பகைவர்கள் இருக்க முடியுமா என்பதற்கு சான்றுகள் உள்ளன என்று குறிப்பிட்டார்கள். ஒன்று நேரடி பகை, மற்றொன்று துணையாக வருபவன் பகை. துணையாக வருபவனை நட்பாக கொண்டால் நேரடி பகை பகைவனின் மோதலை குறைக்கலாம், பகைவனின் வலிமையை பாதியாக குறைத்து விடலாம் என்பதே இதன் கருத்து. பகைவனின் வலிமையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். பகைவனிடம் தன் மென்மைத்தன்மையை பலவீனத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது அப்படின்னு குறிப்பிட்டாங்க. திருவள்ளுவர் மேலோட்டமாக சொல்வது போன்று தெரிந்தாலும் அதை ஆழமாக படித்தால்தான் அதன் சிறப்பு சிறப்பு தெரியும் என்பதும் அவங்க பேச்சில் வந்து குறிப்பிட்டார்கள். சிறு புண்ணை கவனிக்க தவறினால் காலையை எடுக்க வேண்டிய சூழல் நிலை வரலாம் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. அடுத்து பல தகவல்கள் அவங்க வந்து சொன்னது வந்து இன்னும் அதிகமாக நான் இங்கே குறிப்பிட்டிருக்க வேண்டும். நேரம் கருதி சில கருத்துக்களை தான் இந்த இதில் சொல்ல முடிந்தது. அப்புறம் புதுமை இலக்கியத்தென்ற அந்த திருக்குறள் அதிகாரம் எண்பத்தெட்டு பகைத்திறன் தெ தெரிதல் அப்படிங்கிறத பற்றி நான் சில குறிப்புகள் எடுத்ததை வந்து இங்கே கொஞ்சம் படிக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த குறிப்பு வந்து ஐயா அவர்களுடைய உரையோடு இதையும் சேர்த்து பார்த்து கொள்ள வேண்டும்.
அதாவது பகைமையின் தன்மையை உணர்ந்து அதனை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை இந்த அதிகாரம் விளக்குகிறது. நட்பியலில் இந்த அதிகாரம் வருகிறது. அதனால் தானோ என்னவோ இந்த பகைவரை கூட நட்போடு அணுக வேண்டும் என்ற கருத்து இதுல பரவி இருப்பதை நான் பார்க்கிறேன். ஒருவன் எவ்வாறு பகைமையை வளர்க்கக்கூடாது, எதிரியை எவ்வாறு அணுக வேண்டும், எந்த வகையான பகைமையை தவிர்க்க வேண்டும் போன்ற வாழ்விய நெறி வாழ் வாழ்வியல் நெறிகளை இந்த அதிகாரம் விளக்குகிறது. பகைமை உணர்வு அல்லது விரோதத்தின் தன்மையை அறிந்து அதை தவிர்க்க வேண்டும். பகைமையை வேடிக்கையாக கூட ஒருபோதும் ஏற்கக்கூடாது. அதன் பண்புக்கு மாறான தன்மையை உணர்ந்து செயல்பட வேண்டும். பகைமை என்ற தீய உணர்வு பண்புக்கு மாறானது. பகைமையை எவ்வாறு கையாள்வது, எப்போது நட்பு கொள்வது, எப்போது தனித்து நிற்பது என்பதே இந்த அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள உள்ளடக்கமாகும். தனியாக நின்று பலரின் பகை பகையை தேடிக்கொள்ளாதீர்கள். பகைவர்களையும் நண்பாக நண்பர்களாக கருதி பக பழகுவது பெருந்தன்மையான பண்பு. வழிவகை உணர்ந்து தன்னையும் வலிமைப்படுத்திக் கொண்டு தற்காப்பும் தேடிக்கொள்பவர் முன் ஆணவம் தலை தூக்காது. பகையை முளையிலேயே கிள்ளி எறிவது எரிந்து விடுக அப்படின்னு படித்தேன். பகைமையை ஆரம்பத்திலேயே சிதைத்து விடல் வேண்டும் என்று ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள். வள்ளிநாயகம் ஐயா அவர்கள் குறி அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார்கள். பகைவரை பற்றி ஆராய்ந்து தெளிவு தெளிவடைந்து இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதற்கிடையே ஒரு கேடு வரும்போது அந்த பகைவருடன் அதிகம் நெருங்காமல் நட்பு காட்டியும் அவர்களை பிரிந்து விடாமலேயே பகை கொண்டும் இருப்பதே நலமாகும். அதாவது பகையை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பழகுவதே நலம். அறிஞர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு கருத்து பார்த்தேன். இந்த அதிகாரம் பற்றி படிக்கும்பொழுது எனக்கு ஒரு செய்தி ஞாபகம் வருகிறது. தந்தை பெரியார் அவர்களும் மூதறிஞர் அவர்களும் நட்பு பற்றி அவர்கள் நட்பு பற்றி குறிப்பிட வேண்டும். அது வந்து அந்த நட்பு நேர்மையாக இருந்தது, ஒரு புரிதல் இருந்தது, வெளிப்படைத்தன்மை இருந்தது. இன்றைய பகைவர்களுடன் நான் நாம் நட்பாக இருக்க முடியுமா, முடிகிறதா? இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறது என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் அடுத்த வாரம் பெரியார் நூலக வாசகர் வட்டம் பற்றி ஒரு அறிவிப்பு. இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறரை மணிக்கு இந்த மணியம்மையார் அரங்கத்தில் ஆஸ்திரேலியா மெல்பர்ன் பெரியார் மனிதநேய பன்னாட்டு மாநாடு ஒரு பார்வை என்ற தலைப்புல திராவிடர் கழக பொருளாளர் வி குமரேசன் ஐயா அவர்கள் ஒரு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.